இன்றைய வேத வசனம் ரோமர் 15:13. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமேன். நம்முடைய பெலன் நம் பரிசுத்த ஆவியானவர். அவராலே நாம் தேவனை பற்றும் நம்பிக்கை பெற்றோம். எப்படியெனில், பேதுரு கிறிஸ்து சிலுவையில் பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் என்று தெரிந்தும் அவர் வார்த்தையில் நம்பிக்கை இல்லாமல் கிறிஸ்துவை இன்னார் என்று அறியேன் என்று 3 முறை மறுதலித்தான். ஆனால் பரிசுத்த ஆவி அவன் மேல் ஊற்றப்பட்ட பிறகு தான் மறுதலித்த இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்றும் உலக இரட்சகர் என்றும் அதற்கு நாங்களே சாட்சிகள் என்றும் பிரசங்கித்தான். அப்படி பரிசுத்த ஆவியானவரின் பெலன் கிறிஸ்துவின் வார்த்தையின் மேல் நம்பிக்கை உண்டாக்கியது. நாமும் நம் தேவன் மேல் முழு நம்பிக்கை வைக்க பரிசுத்த ஆவியானவரின் பெலன் இருக்க வேண்டும். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்ற வார்த்தையின்படி நாம் பரிசுத்த ஆவியானவரின் மேல் வாஞ்சையாயிருந்தால் அவர் நம்மை நிரப்பி நம் தேவன் மேல் நம்பிக்கை பெருகும்படி செய்வார். இந்த நம்பிக்கையினால் உண்டாகும் விசுவாசம் நம்மை சந்தோஷத்தாலும் சமாதானத்தினாலும் நிரப்பும். எங்கள் நம்பிக்கையை பெருக செய்து எங்களை பலப்படுத்தும் எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.